இன்றைக்கி பார்த்திங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், அது குறிப்பாக இந்த மாகாள அமாவாசை வருகிற புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பலாபலன்கள், மாகாள அமாவாசை திதிக்குண்டான மாகாள அமாவாசை கொடுக்க வேண்டிய மாதம் நிச்சயமாக திதி கொடுக்க வேண்டிய மாதம் ஒன்று. அமாவாசை அமாவாசை கொடுக்கறதுன்னு ஒரு வகை, மூணு முக்கிய மாதத்தில் கொடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஆடி அமாவாசை, மாகாள அமாவாசை, தை அமாவாசை. பாடி பெயின் அப்படிம்பாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கும். குழந்தைகள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்கும். இதுக்கு தீர்வு இந்த மாகாள அமாவாசை. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கர்ண மகாராஜா கர்ணன் என்ன பண்ணுவாங்க, யம யமகலோகத்தில், அதாவது சொர்க்கத்தில் அவருக்கு உணவு பதிலாக யமன் என்ன கொடுக்காருன்னா தங்கம், நகை, பணங்கள் இதாக கொடுக்குறார். ஃபஸ்ட்டு ஒருத்தங்க சொல்லுவாங்க, சார் தொழிலை கடுமையாக உழைக்கிறேன், ஏன் நடக்கலை, வேலையாட்களில் பப்ளிசிட்டி வரல, முன்னோர் தொழில் பண்ணுறேன், குலத்தொழில் பண்ணுறேன், எது வேணால் அவங்க பண்ணுங்கள். முன்னோர்களும் குலதெய்வத்தும் அனுகிரகம் இருந்தால் வளர்ச்சி உண்டு. அஞ்சாம் இடம் தாங்க பாப்புலாரிட்டி, அஞ்சாம் இடம் தாங்க பூர்வ புண்ணியம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், அது குறிப்பாக இந்த மாகாள அமாவாசை வருகிற புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய பலாபலன்கள், மாகாள அமாவாசை திதிக்குண்டான அம்சம் நிச்சயமாக இந்த ராசிக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். திதி கொடுக்க ஒரு சிலருக்கு முக்கியமான மாதங்களாக இருக்கும். அது இந்த மாகாள அமாவாசை, அதை பற்றியும் பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி பொதுவாகவே பார்த்திங்கன்னா இது ரத்த சம்பந்தப்பட்ட உறவை குறிக்கிற செவ்வாய் காரகத்துவம், சகோதரத்துவங்க, நட்புகள் எல்லாத்தையும் அரவணைச்சு போகிற ராசி, தைரியம், மற்றவங்களால முடியலையா துணிஞ்சு செயல்படுற ராசி அந்த மேச ராசி. வண்டி வாகனங்கள் ரொம்ப பிடிக்கும். பூர்வீக சொத்தை பாதுகாக்க போராடுற ராசிங்க. சொந்த பந்தங்கள், பூர்வீகங்கள், எந்தோ மனக்கசப்பு சண்டை வந்தால் கூட திருப்பி ஒரு சின்ன ஒரு கட்டசி இருக்கும், சரி பரவாயில்ல பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ரைட், முதல்ல மாகாள அமாவாசை சிறப்பம்சம் சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது உங்கள் பலாபலன் போகிறேன். பொதுவாக மாகாள அமாவாசை கொடுக்க வேண்டிய மாதம் நிச்சயமாக திதி கொடுக்க வேண்டிய மாதம் ஒன்று. அமாவாசை அமாவாசை கொடுக்கறதுன்னு ஒரு வகை, மூணு முக்கிய மாதத்தில் கொடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஆடி அமாவாசை, மாகாள அமாவாசை, தை அமாவாசை. இந்த மாகாள அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு என்னென்னா, இந்த மாதத்தில் கொடுக்கின்ற இது பெரியவங்களுக்கு நிச்சயமாக சென்றடையும். ஏன் இதில் புராண கதைகளில் வந்த மாதம் தான். ஃபஸ்ட்டு ஏன் அமாவாசைக்கு திதி கொடுக்கணும், ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சிட்டா தானே உங்களுக்கு இருக்கும். திதி கொடுப்பதால் வாழ்வில் ஏற்படுகிற அனைத்து சுகமான விஷயங்கள் அனுபவிக்க முடியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா தான் இருக்கும், டாக்டர் ஸ்கேனில் நல்லா இருக்கும்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கும். வாழ்க்கையில் எல்லாமே இருக்குங்க, ஆனால் மன நிம்மதி இருக்காதுங்க. ஒரு சிலருக்கெலாம் விரக்தியாக இருக்கும், ஒரு சிலருக்கு எதுவுமே நடக்காது, எல்லாமே டிலே.
போ ஒரு மனுஷன் நூறு சதவீதம் உழைச்சா அட்லீஸ்ட் எண்பது சதவீதமாவது கிடைக்கணும், இருபது கூட கிடைக்காது. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கும், ஃபேமிலி தான் இருக்கும், அலைச்சல் யாருக்காக பண்ணுறோம் எது பண்ணுறோம், ஒரு திருப்தியின்மை இதாக இருக்கும். இந்த பாடி பெயின் அப்படிம்பாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கும். குழந்தைகள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்கும். இதுக்கு தீர்வு இந்த மாகாள அமாவாசை. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கர்ண மகாராஜா கர்ணன் என்ன பண்ணுவாங்க, யம யமலோகத்தில் அதாவது சொர்க்கத்தில் அவருக்கு உணவு பதிலாக யமன் என்ன கொடுக்காருன்னா தங்கம், நகை, பணங்கள் இதாக கொடுக்குறார். என்னங்க உணவு கொடுக்கல அப்படின்னு கேட்கும்பொழுது அங்கே சொல்கிறாரு, நீ எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்த, நகையாகவும் பணமாகவும் சொத்தாகவும் கொடுத்த, ஆனால் உன் முன்னோர்களுக்கு ஒரு பருக்கை கூட கொடுக்கல, திதியாக தர்ப்பணமாக கொடுக்கல, அதனால தான் உனக்கு இந்த அம்சம்பாங்க. ஏன்னா அவர் முன்னோர்கள் யாருக்கும் தெரியாது. அப்போ அவர் திருப்பி தென் தென்லோகம் சொல்லுவாங்க, இங்கே வந்து திதி கொடுத்ததாக ஐதீகம். சிறப்பம்சம் என்னென்னா உத்தராயணம், ஆடி மாதம் உத்தராயணம் தாட்சாயணம்லாம் வரும். ஆடி மாதத்தில் ஒரு அமாவாசை அங்கேருந்து பெரியவங்கெல்லாம் நடந்து வந்து நம் வீட்டு வாசலில் நிற்கின்ற மாதம் இந்த மாகாள அமாவாசை. இது பதினாலு நாள் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதை முடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ தான் நவராத்திரி வரிசையாக ஃபெஸ்டிவலாக இருக்கும். இப்போ முன்னோர்கள் செய்ய வேண்டியதை முடிச்சுட்டு தான் இறைவனை தொடங்கக்கூடிய காலகட்டம். ரைட். இந்த மாதத்தில் நீங்கள் திதி கோயிலில் கொடுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் வச்சு கொடுக்கலாம், பெரியவர்கள் பொருட்கள் வச்சு நீங்கள் கொடுத்துக்காங்க. ஒரு சிலர் காசி, ராமேஸ்வரம் இல்லை நீர்நிலை ஸ்தலங்கள் கொடுக்கலாம். ஆக மொத்தம் திதி உங்களுக்கு முடிந்த சக்திக்கு முடிந்த அளவு கொடுங்க. ஒரு சிலர் வாய்ப்பு இல்லைன்னா அன்னதானமாக, டொனேஷனாக, ஏழை எளியக்கு உதவியாக வஸ்திரத்தை தானமாக கொடுத்தும் பண்ணலாம். இது முக்கியம். நிச்சயமாக வாசலில் கோலம் போடக்கூடாது, பட் அவங்க சாமி கும்பிட்ற இடத்துல தீபங்கள் எரிந்து செய்யணும். ரைட். இந்த மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. உங்கள் ராசிக்கு ராசியை ஏழாம் அதிபதி பார்க்குறார், கூட புத ஆதித்ய யோகம் இருக்குது. முதல்ல இந்த நேரத்தில் இந்த மேச ராசிக்கு என்ன நடக்குதுன்னா தைரியம் அதிகரிக்கும், பொருளாதார ரீதியாக ரொம்ப முன்னேற்றம் இருக்குது. இங்கே வேலை ரீதியாக நிறைய மாறுதல் ஏற்படுதுங்க. வேலையில் ப்ராஜெக்ட் மாறுது, இல்லை வேலை சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணிட்டு தான் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. இந்த மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் நடக்கும். அது ஒரு வளர்ச்சியை தன்மையை கொடுத்துரும். இந்த நேரத்தில் தான் இப்போ ப்ராஜெக்ட் மாற்றுறது மட்டும் இல்லை, ஒரு சில ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற ட்ரை பண்ணுவாங்க. கூட சூரியன் வந்தனால என்ன ஆகும்னா பதவி உயர்வோட போவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு அங்கீகாரம் சூப்பர். குடும்ப ரீதியாக பணம் பணம் சம்பந்தப்பட்டது இதுதான் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம். இது இருக்கிற ரியாலிட்டி சொன்னீங்கன்னா ஏன்னா ரெண்டாம் அதிபதி கேதுவோட இணைகிறார். அப்போ பணம் பணம் சம்மந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் பார்த்து பேசிக்கங்க. வார்த்தைக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகும், டக்குன்னு நம்ம நம்ம எதை நினச்சி சொல்லுவோம், புரிதல் வேறையாக இருக்கும். அந்த வார்த்தையும் இது மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். ரைட். இந்த நேரத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் இருக்கா? புரட்டாசிலாம் பலன்லாம் பார்க்கலாம், கல்யாணம்னு வைக்கக்கூடாது, திருமணம் பொருத்தம்லாம் பார்க்கலாம். திதி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு நல்லதாக இருக்கும். திருமண வரன் அமையிற காலகட்டங்கள். பொதுவாக எல்லாரும் வேலை சம்பந்தமாக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அப்போ ஏன்னா ஆறாம் பாவம் அது திருமணத்துக்கு விரை பாவம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கட்ட ரீதியாக அவசியம் உண்டா, சம்மந்தி பொருத்தம் எப்படி இருக்குது, கணவன் மனைவி இணைவு எப்படி இருக்குது, சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் சேர்ந்துருப்பாங்களா, அதையும் பார்க்க வேண்டிய காலகட்டம். இப்போ திருமண யோகம் வந்திருக்கு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பூர்வீக ரீதியான விஷயங்களில் ஆதாயம் உண்டு. இந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் குலதெய்வ கோயில்கள் சென்று வர சிறு தடைகள் ஏற்பட்டு இருந்தது. அந்த தடைகள் விலகுற மாதிரி சூழ்நிலைகள், கோயில் குளங்கள், இன்பச் சுற்றுலாக்கள் இந்த மாதிரி போக வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த விஷயங்களும் உண்டு. திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை மட்டும் இல்லை, மற்ற எல்லா நாளும் கொடுக்கலாம். அப்போ முன்னோர்களை கேது பகவான் குறி குறிகாட்டினால திதி கொடுப்பது நல்லாவாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா சூரியனை சனி பார்வை வேறு இருக்குது. எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட மாணவர்கள் தாங்க சூப்பர். மாணவர்கள் நிறைய பேர் கடின உழைப்பு பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு உண்டு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, அங்கீகாரம் உண்டு. அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகக்கூடிய காலகட்டம், புதுசு புதுசாக கற்றுக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ஆக ஒரு வளர்ச்சியான காலகட்டம். ரைட். அது தவிர வேறு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதே காலகட்டத்தில் தான் தொழில் ரீதியாக ஃபஸ்ட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க, சார் தொழிலை கடுமையாக உழைக்கிறேன், ஏன் நடக்கலை, வேலையாட்களில் பப்ளிசிட்டி வரல, முன்னோர் தொழில் பண்ணுறேன், குலத்தொழில் பண்ணுறேன், எது வேணால் அவங்க பண்ணுங்கள். முன்னோர்களும் குலதெய்வத்தும் அனுகிரகம் இருந்தால் வளர்ச்சி உண்டு. அஞ்சாம் இடம் தாங்க பாப்புலாரிட்டி, அஞ்சாம் இடம் தாங்க பூர்வ புண்ணியம், அஞ்சாம் இடம் தான் முன்னோர்கள் கூடிய இதையும் குறிக்கும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு எட்டாம் இடம். அப்போ அது சரியாக இல்லைன்னா இது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ராசி பத்து கர்மக்காரங்க வேலை செய்ய விடாது. அப்போ நம்ம நிச்சயமாக அஞ்சாம் இடத்தை சரி செய்ய, அப்போ குலதெய்வம் பேர், குலதெய்வம் கோயில் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு நல்ல பாப்புலரிட்டாக அம்சம் உண்டு. ஒரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, இங்கே சனி வக்ரம் பெற்றிருக்கறனால இப்போ உங்களுக்கு ஏழரை சனி தாக்கம் குறையும். அடுத்தது லெவலுக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஹெல்த் வைஸும் சொத்து சுகங்களும் பார்ப்போம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் வரும், சூழ்நிலையும் அப்படி தான் அமையும். ஏன்னா இப்போ தான் வந்தவங்களாம் சொத்து சுகங்கள் அது சமமாக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும்னு தோணும். நிச்சயமாக உண்டு. கூட்டு சம்மந்தப்பட்டது நிறைய பேர் கூட்டு ஜாயின் பண்ணலான்னு வருவாங்க. பட் அதை யோசிச்சு தான் பண்ணணும். ஏன்னா ஜாதக ரீதியாக பார்த்தா தான் கூட்டு இருக்கா இல்லையா, பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக இல்லாமல் உறுதிட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா டெம்பரவரி கூட்டு, லாங் டேர்ம் கூட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியது. இந்த ராசி இப்போ பார்த்திங்கன்னா மைண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணலாம் இருக்குது. பொதுவாக கவனித்து விட்டு பார்க்கணும். பொதுவாக அந்த அம்சம் இருக்கா. ட்ரேடிங் நிறைய பேர் கேட்குறாங்க. அது குறிப்பாக மேசராசி நிறைய பேர் கேட்டாங்க. பொதுவாக அதை டே ட்ரேடிங் சொல்லலாம், swing trading, long term trading, இதில் எது செட் ஆகுது உங்கள் கிரகங்கள் தகுந்த மாதிரி. கிரகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கா, சூரியன் நல்லா இருக்கா, இல்லை குரு நல்லா இருக்கா, சந்திரன் நல்லா இருக்கா, இதை வச்சு இதே மாறுங்க.
அப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடை குறிக்கும். ஒரு சிலர் நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு லாபம் கிடைக்கிது, நான் மூணு மாதத்தில் வெளியே வந்துடுறேன் அப்படிம்பாங்க. ஒரு சில லாங் டேர்முக்கு நான் பாட்டு போட்டு இடிஎஃப் மாதிரி போட்டு கண்டுக்கல, பட் பார்க்க வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் உண்டு. நண்பர்கள் வகையில் தான் ஆதாயங்கள். நண்பர்கள் ரொம்ப நாளாக பேசாத நண்பர்கள் பேசக்கூடியது. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். தகவல் தொடர்பு சாதனத்தில் ஆதாயம் உண்டு. இப்போ நிறைய பேர் தகவல் தொடர்பு சாதனங்கள், ஃபோன் இது மாதிரிலாம் வரக்கூடிய அம்சம் உண்டு. ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டீலிங் நடக்க போகுது. இப்போ முக்கியமாக இந்த விஷயம் ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சூப்பர், வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் நல்லாயிருக்கு, சொத்து சுகங்கள் வாங்குகிற அமைப்பு உண்டு, குலதெய்வ கோயிலுக்கு போகணும், பணம் ரீதியாக கொடுக்கல் வாங்கல் கவனம், அது ரொம்ப அது ஒரு பாயிண்ட் இருக்குது. ரைட். மருத்துவ செலவு இருக்கா இல்லையா? மருத்துவ செலவு குறையிற காலகட்டம் இப்போ தான் பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக இந்த ராசி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஏதோ ஒன்று செலவு, விரைய செலவு ஒன்று, ஆல்ரெடி ஒரு வகையில் விரைய செலவு போனது ஒன்று, மருத்துவ செலவு வருகின்ற வருமானமே இறுக்கி பிடிச்சது இல்லையா? இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. பொதுவான அது பொருளாதார ரீதியாக மருத்துவ செலவுகள் குறையிறதுக்கு நரசிம்மர் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் வழிபாடு சென்று வர நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வாழ்வியல் பரிகாரம் மூங்கில் அரிசின்னு சொல்லுவாங்க. மூங்கில் அரிசி சம்மந்தப்பட்ட உணவு ஏதோ ஒன்று செஞ்சு மூங்கில் அரிசி விற்கிறாங்க. அது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட ஏதோ உணவு அப்பப்போ செய்யும் பொழுது நிச்சயமாக பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக வலிமை பெற்றே தீரும் அப்படிங்கிற அம்சம் உண்டு. இந்த காலகட்டத்தில் மகால அமாவாசை திதி கொடுத்து முன்னோர்கள் ஆசி பெறுவதால் சகல சௌபாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறோம். மேசராசிகள் தவற விடக்கூடாத மாதமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.